மீனவ மக்களின் வாழ்வாதார பகுதியான மெரினா கடற்கரையில் விவசாய மக்களின் பிரச்சனைகளுக்காக இளைஞர்கள் எந்நேரமும் ஒன்று கூடலாம் என்பதற்காக காவல்துறையினர் பலரும் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு மத்திய அரசின் அனுமதி, டெல்லியில் நடக்கும் விவசாய முதியவர்களின் போராட்டம் ஆகியவற்றை மையமாக வைத்து மாணவர்கள் சிலர் மெரினாவில் போராடியதைத் தொடர்ந்து காவல்துறையினரின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு அங்கு வரும் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களை விசாரித்து வெளியே அனுப்பினர். காவல்துறையினரின் இவ்வாறான முன்னெச்சரிக்கைகளையும் தாண்டி மெரினா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் போராட்டத்திற்காக ஒன்று திரண்ட இளைஞர்கள் மிக விரைவில் மிகப்பெரிய மக்கள் போராட்டம் நடந்தே தீரும் என்றும் உறுதிபட தெரிவித்தனர்.
இப்போ வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்காக இங்கே மெரினாவில் போராடி இருந்தோம். அந்த இளைஞர்கள் மாணவர்கள் கூட்டத்தில் நானும் ஒருத்தனாக இருந்தேன். இன்றைக்கி வந்து போராட்டம்னு மெரினாலே உட்கார்றதா பேசியிருந்தாங்க. ஸோ எனக்கும் வலைத்தளங்களில் தான் அந்த நியூஸ் வந்தது. இங்கே கலந்துக்கலான்னு வரும்போது என்ன ஆச்சுன்னா, போலீஸ்லாம் இதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடியே நியூஸ் தெரிஞ்சு அங்கே வந்திருக்காங்க. நிறைய பேரை வந்து வரவங்களை யாரும் வர விடலை. நிறைய பேர் ஆக்சுவலாக கலந்துக்க வந்திருக்காங்க வலைத்தளங்களில் இந்த நியூஸ் பரவி. பட் ஆனால் இன்னும் போலீஸ் அலர்ட்னஸால் யாரும் இன்னும் சேர முடியல. நாங்கள் ஏதோ தீவிரவாதம் பண்ண வர மாதிரியே நம்மளை பார்க்குறது, அப்படி சித்தரிக்கிறது, அந்த டாப்பிக்காக போயிட்டுருக்கு. நாங்கள் எதுக்காக இங்கே வந்து நிற்கிறோம், எல்லாம் வேலையை விட்டுறோம், நிறைய பேர் வேலையை விட்டு வந்து நிற்கிறோன்னா பின்னாடி நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நிலத்தை காப்பாற்றணும் தான் நாங்கள் வந்து உக்காடுறோம். ஆனால் அது வந்து நம்மளை ஒரு தீவிரவாதி மாதிரியே சித்தரிக்கிறாங்க. இந்த போக்கு எப்படி நம்ம நாட்டுக்கு சரியாக வரும்ன்றதை பற்றி எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. இன்றைக்கி போராட வந்திருந்தோம், எங்களை அனுமதிக்கலை போலீஸ் தரப்புலேருந்து. அதான் எல்லோரும் அங்கங்கே செதறி இருக்காங்க. இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு 6 பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களையும் விடுவிச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்காக போராட வரல, நாட்டுக்காக தான் போராட வந்திருக்காங்க. அது ஒரு தமிழனா அவங்களும் சிந்திச்சாங்கன்னா அவங்கள விடுதலை பண்ணுறாங்கன்னு நம்புகிறோம்.
இன்னைக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து தமுக்கம் மைதானத்தில் நடந்த போராட்டத்துக்கு அப்புறம் சென்னையில் உள்ள காவல்துறையினர் அவங்களோட ரோந்து பணியை அதிகரித்தாங்க. இந்த போராட்டம், ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை, விவசாயிகளோட பிரச்சனை, இதுக்கு எத்தனை நாட்கள் வலைதளங்களில் இளைஞர்களை ஒருங்கிணைக்க நீங்கள் முயற்சி பண்ணீங்க?
இல்லை, இது வந்து பெரிய பிளான் போட்டுலாம் பண்ணல. இவ்வளோ பேர் சேரணும், இவ்வளோ பேர் கூடணும்னு பிளான் போட்டுலாம் பண்ணல. மெரினாவில் ஜல்லிக்கட்டு கூடணும் கூட்டமாக அப்படி கூடணும் தான் எனக்கு தெரியல. எல்லோரும் ஒரு தமிழன்ற ஒரு உணர்வு இருக்குது, ஒரு மெசேஜ் பார்க்குறாங்க, அந்த மெசேஜ் பார்த்து உடனே வராங்க. அப்படி சேர்ந்த கூட்டம் தான். நாங்கள் வந்து ரொம்ப நாள் பிளான் பண்ணி ரொம்ப தீவிரமாலாம் இதை பண்ணல.
நாடு இப்படி போயிட்டுருக்கு, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அவ்வளோ நாள் போராடிட்டு இருக்காங்க ஒரு மக்கள், அங்கே விவசாயிங்க போராடிட்டு இருக்காங்க. அது எதையும் மதிக்காமல் நேற்று ஒரு சைன் போடுறாங்க. எதுக்காக நம்ம போராடணுன்ற ஒரு கான்செப்டே அவங்க மறந்துட்டு அதுக்காகவே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து சைன் போடும்போது இன்னும் கோவம் அதிகமாகுது. ஸோ அப்போ போராடுறவங்களாம் வந்து யார்? நம்ம ஊருக்காரன் தான், நமக்கு சோறு போடுறவன் தான் போராடிட்டு இருக்கான். அதை யாரும் மைண்டில் வச்சுக்கிற மாதிரி தெரியல. ஸோ அந்த கோவத்தின் காரணமாக தான் மெரினாவில் நாங்கள் மறுபடியும் போராட்டம் ஆரம்பிக்கணும்னு நினச்சோம். அதுக்கு தான் வந்தோம். போலீஸோட கெடுபிடியால் இன்னும் எதுவும் நடக்காமல் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக போராட்டம் நடக்கும்ன்றதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும்.
இன்னைக்கு உங்களோட போராட்டத்தை காவல்துறை சரியாக தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் இளைஞர்கள் மத்தியில் என்னைக்கு குறிப்பாக போராட வாய்ப்பு இருக்குது? போராட்டம் அது எந்த மாதிரியான போராட்டமாக இருக்கும்? ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கு இளைஞர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் சேர்ந்து நடத்தின போராட்டத்தை காவல்துறையே பார்த்து பயந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மாதிரியான போராட்டங்கள் அடுத்து வரக்கூடிய விவசாய பிரச்சனைகளுக்காக இருக்குமா? அது என்னைக்கு?
இல்லை, இதில் ஒரு விஷயம் தப்பாக எடுத்துக்கூடாது. காவல்துறை பயந்தாங்கன்னு சொல்கிறத விட அவங்களோட ஒத்துழைப்பு இருந்ததுன்னு தான் சொல்லணும். நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா அவங்களும் தமிழர்கள் தானே. நம்ம அந்த டைமில் ஜல்லிக்கட்டுக்காக உட்காரும்போது அவங்களுக்கும் ஒரு எண்ணம் இருந்தது, நம்ம சார்பாக தானே அவங்க போராடுறோம் அப்படின்ற. அவங்க மேலே இடத்துலேருந்து வர ப்ரெஷரு அதை தாங்க முடியாமல் தான் கடைசி நாள் சில பிரச்சனைலாம் வந்தது. இப்போ கரெக்டாக சொல்ல முடியாது. நம்ம இப்போ எது சொன்னாலுமே இன்றைக்கி போராட்டம் பண்ணோம் இன்றைக்கி தான் சொல்கிறோம். ஆனால் வந்து இதை ரொம்ப நாள் பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி ஒரு சித்தரிப்பு இங்கே நடக்குது. ஸோ இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பிரச்சனைனா எல்லாம் ஒன்று சேருவோன்றதை மட்டும் சொல்லிக்க விரும்புகிறேன்.
Sheikh Fareed, Red Pix News.